ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் சரத்ருது ஐப்பசி மாதம் பத்தொன்பதாம் நாள், சௌமியவாசரம் புதன்கிழமை, சாந்திரமான கார்த்தீக மாத சுத்த பௌர்ணமி, சுக்லபக்ஷ பௌர்ணமி திதி இன்று இரவு ஏழு இருபத்தைந்து வரை, அதன் பின் பகுல பிரதமை திதி. அஸ்வதி நட்சத்திரம் இன்று காலை பத்து பத்து வரை, அதன் பின் பரணி நட்சத்திரம். சித்தி நாம யோகம், பத்ரவா நாம கரணம். இன்றைய ஶ்ராத்த திதி பௌர்ணமி. இன்று காலை பத்து பத்து வரை யோகம் சரியில்லை, அதன் பின் சித்த யோகம். இன்று வியதிபாத யோக மற்றும் தர்மசாவர்ணி மன்வாதி ஷண்ணவதி தர்ப்பணம் அல்லது ஸ்ராத்தம், பௌர்ணமி விரதம், கார்த்தீக கௌரி விரதம் மற்றும் ஆகாமாவை. இன்றைய ராகு கால நேரம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை, யமகண்டம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை, குளிகை நேரம் காலை பத்து முப்பது முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை. சந்திராஷ்டம விபரம். விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம், அனுஷ நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், கேட்டை நட்சத்திரம் அனைத்து பாதங்களுக்கும் நவம்பர் ஆறு மதியம் இரண்டு ஐந்து வரை சந்திராஷ்டமம். சுபமஸ்து.